bala படங்கள்னாவே கொடூரத்தின் உச்சமாக தான் இருக்கும். குறிப்பாக கிளைமேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த கலரியாக தான் இருக்கும். அது வந்து அவருடைய எல்லா படங்கள்லையும் பார்க்கலாம். குறிப்பாக பிதாமகன் ஆரம்பிச்சது வில்லனோட அந்த தொண்டையை கடித்து குதறுகிற சியான் விக்ரம் கதாபாத்திரத்தை ஆடியன்ஸ் முதல் தடவை தியேட்டரில் பார்க்கும்போது மிரண்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கடவுளாக சொல்லவே தேவையில்லை, கொடூரத்தின் உச்சம்னே சொல்லலாம். இப்படி அவருடைய ஒவ்வொரு படத்தின் கிளைமேக்ஸும் பார்க்கறதுக்கு பதபதைப்பை கூட்டி மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திடும், தூக்கத்தை கெடுத்து விடும் அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. இந்த விமர்சனம் இப்போ arun vijay நடிப்பில் bala இயக்கி வெளிவந்திருக்கிற vanangaan படத்துக்கும் 100% பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ இது பத்தி வந்து இயக்குனர் bala கிட்டேயே அந்த படத்தின் வெற்றி விழால பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க, சார் என்னங்க சார் இப்படி தொடர்ந்து குரூரத்தின் உச்சமாவே கிளைமேக்ஸ் வைக்கிறீங்களே, ஒரு சாஃப்டான கிளைமேக்ஸு அல்லது உங்க பார்க்குற மாதிரியான கிளைமேக்ஸ் வைக்க மாட்டீங்களா, ஏன் இந்த கொலவெறி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்க குருநாதர் பாலுமகேந்திரா இப்படியெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப மென்மையான குணம் கொண்டவர், அவர்கிட்ட இருந்து வந்துட்டு இப்படி நீங்க பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியும் வச்சாங்க. ஸோ உடனே bala அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாரு. இதற்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, என்னுடைய படங்களோட கிளைமேக்ஸ் எல்லாம் தொடர்ந்து ரத்தம், வன்முறை, சோகம் இதெல்லாம் வருது, இது ஏன் உங்க குருநாதர் பாலுமகேந்திரா இல்லாத ஒரு குணம் அப்படின்னு கேட்டா அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த குரூரம், வன்மம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு வரதில்லை, இது ரத்தத்திலேயே இருக்குது. நான் சொல்றது தவறான பதிலாக கூட இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி bala அவர்கள் கெத்து காட்டியிருக்காரு. இப்போ இதை பார்த்த நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் சார் ரத்தத்திலேயே இருக்கு வன்மம், குரூரம், மூர்க்கம் அப்படின்னா அது எதை சொல்றாரு அவரு? ஒருவேளை வந்து சாதி பெருமையை bala பேசுகிறாரா, இல்லை எங்கள் குடும்பமே கொஞ்சம் ரணகலமான குடும்பம், அடிதடிலாம் எங்களுக்கு சகஜம் அப்படிங்கிறத சொல்ல வராரா? எதையுமே மூடா மந்திரமாகவே சொல்றாரு, தெளிவான பதிலை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சலிச்சுக்கிறாங்க. என்ன பதிலாக இருந்தால் என்ன, அவர் சொன்னது பாலு மகேந்திரிடம் நான் கற்றுக்கல, இது வந்து எனக்குள்ளே இருக்குங்கிறாரு. அப்படி சொன்னாலும் சொல்லலாலும் கூட இனிமேல் வரும் படங்கள்லாவது பார்த்தீங்கன்னா அவர் அந்த குரூரத்தை நீக்கிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் அதற்கு bala என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையாது, நிஜமாக இருந்தால் நான் படத்தில் கொடுக்குற தண்டனை விட பல மடங்கு கொடூர தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஆவேசமாக இந்த சமூகத்தில் நடக்கும் குற்ற செயல்களுக்கு எதிராக பொங்கியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.